Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹேர் ஆயில் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து கண்டிப்பாக நம்ம வெளியில் வாங்கி தேய்க்கிறதுக்கு நம்ம வீட்டில் கிடைக்கிற மூலிகை பொருளை வச்சு நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து 1/2 லிட்டர் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் இதை செய்ய போகிறேன். அதுக்கு தான் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையானது வந்து வெத்தலை, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, துளசி, கருஞ்சீரகம், மிளகு, பூண்டு, வெங்காயம், எலுமிச்சம்பழம் தோல், மருதாணி, நெல்லிக்காய், செம்பருத்தி பூவு, வெந்தயம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து கற்பூரவள்ளி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பொருளாக நம்ம சேர்க்கும் போது சளி பிடிக்காது. அந்த குளிர்ச்சியாக சில பேருக்கு இதில் சில ஐட்டம் இந்த மருதாணி, வெந்தயம் இதெல்லாம் வந்து குளிர்ச்சியான பொருளாக நம்ம வந்து இந்த மாதிரி பொருளை சேர்க்கும் போது நமக்கு வந்து சளியெல்லாம் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை எல்லாத்தையும் வந்து மிக்சியில் போட்டு நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றாவே தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் செக்கில் ஆட்டின பியூர் கோகோனட் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் 1/2 லிட்டர் வாங்கியிருக்கேன். நான் இது ஒரு ஆள் தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் எனக்கு இது வந்து போதுமானது. அதனால் 1/2 லிட்டர் வாங்கியிருக்கேன். பாருங்கள், நான் அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து இரும்பு வானல் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இரும்பு வானல் இருந்தால் கண்டிப்பாக இரும்பு வானல்லையே நீங்கள் இதை செய்யுங்க. இரும்பு வானல் வச்சாச்சு. இப்போ வந்து இந்த எண்ணெயை வந்து நம்ம உடச்சதில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெயை வந்து இதில் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து லைட்டாக நல்லா கொதிக்கலாம் நம்ம விடக்கூடாது, எண்ணெய் வந்து பொங்கிரும். லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கிள்ளி கிள்ளி இதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சேர்த்துக்கணும். இது கூட வந்து நீங்கள் கரிசலாங்கண்ணி, தும்பை இதெல்லாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து சிட்டியில் கிடைக்காது, அதனால் நான் சேர்க்கல. கிராமத்து சைட்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி வந்து கிடைச்சா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை வெளியில் வந்து உங்களுக்கு சொல்லிவிட்டாலோ யாராவது கொண்டு வந்து தருவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வாங்கி இதை சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து இங்கே இது கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்கிட்ட கிடைக்கிற பொருளை வச்சு நானாக காய்ச்சி தேய்க்கிறேன். நான் வந்து ஒரு 6 மந்த்தே யூஸ் பண்ணேன். வேறு வேறு எண்ணெய்கள்லாம் யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து முடி ரொம்ப கொட்டுச்சு. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி காய்ச்சி தேய்ச்சதுக்கப்புறம் எனக்கு ஹேர் ஃபால் வந்து கம்மியாக இருக்குது, முடியுமே வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எண்ணெய் நல்லா கொதிக்குது சூடாகி. இந்த நம்ம சேர்த்த பொருளும் வந்து என்ன ஆகுதுன்னா பிரிஞ்சிருச்சு தனித்தனியாக. இது வந்து எண்ணெயில் நல்லா காந்த வேகக்கூடாது, லைட்டாக வந்து எண்ணெயில் பொரிஞ்சால் எப்படி இருக்கும் அது மாதிரி பொரியணும். பொரியும் போதே நல்ல வாசனை வரும். நம்ம அரைக்கும் போதும் நல்ல வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைட்டாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், கலர் சேஞ்சஸ் ஆகுதா? அதுக்காண்டி இந்த இதுலேயே நம்ம கொதிக்க வச்சு கலரை சேஞ்ச் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா இது கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டிங்கனாலே இது வந்து என்ன ஆயிரும்னா அதில் எண்ணெயில் வந்து நல்லா வெந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஒரு 2 டேஸ் வந்து இதை எந்த டிஸ்டர்புமே நீங்கள் பண்ணக்கூடாது. அது அப்படியே இந்த சட்டிலேயே அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி வந்து நம்ம சேர்க்குற பொருள் வந்து அதிகமாக நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதிகமாக சேர்த்தா கொல கொலன்னு ஆயிரும். கம்மி 1/2 லிட்டருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கை அளவில் தான் நம்ம சேர்க்கணும். சேர்த்து யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு லெமனு, ஒரு பெரிய நெல்லிக்காய், ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு 4 பூண்டு பல், ஒரு ஸ்பூன் மிளகு, துளசி இலை வந்து ஒரு கை, கருவேப்பிலை ஒரு கை, மருதாணி ஒரு கை, செம்பருத்தி இலை வந்து 2 இலை, வெத்திலை 2, அப்புறம் வந்து மருதாணி சொல்லிட்டேன், செம்பருத்தி பூ வந்து 4 பூ சேர்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூனு, கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டியில் நம்ம செய்யும்போது அது வந்து கொல கொழப்பு இருக்காது. சிலவங்க வந்து தேய்ச்சிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்குவாங்க, சிலவங்க வந்து அப்படியே தலையில் வச்சுருப்பாங்க. வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து கொல கொழப்பாக வந்து நிறையா சேர்த்தோன்னா ஆயிரும். நீங்கள் கம்மியான அளவில் நீங்கள் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இது வந்து நல்லாயிருக்கும். இப்போயே உங்களுக்கு தெரியுதா கலர் சேஞ்ச் ஆனது? இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் என்னோடய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ எனக்கு நியூ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Okay friends, bye.